வணக்கம். நம்பிக்கை அப்படின்னு சொன்ன உடனே நம்மள பலரும் இத ஒரு சாஃப்ட் ஸ்கில், அதாவது ஒரு மென்திறன் அப்படின்னு தான் நினைக்கிறோம் இல்லையா? ஆனா உண்மை அது இல்ல. நம்பிக்கைங்கிறது ஒரு உறுதியான, அளவிடக்கூடிய ஒரு பொருளாதார சொத்து. அது எப்படி? வாங்க இந்த ஆய்வுல விரிவாக பார்க்கலாம். பொருளாதாரம் எப்படி இயங்குது? இந்த கேள்விக்கு பல வருஷமா ஒரே பதில் தான் சொல்லப்பட்டு வந்துச்சு. அது ஆடம் ஸ்மித்தோட இந்த புகழ்பெற்ற மேற்கோள் தான். அதாவது ஒவ்வொருத்தரும் அவங்கவங்க சுயநலத்துக்காக வேலை செஞ்சாலே போதும், ஒட்டுமொத்த சந்தையும் தானா நல்லபடியா இயங்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். அந்த ரொட்டி தயாரிக்கிறவர் தரமில்லாத பொருளை பயன்படுத்தினா, எடையில ஏமாத்தினா, அவரையே நம்ப முடியலனா என்ன ஆகும்? அப்போ சுயநலம் மட்டுமே ஒரு பொருளாதாரத்தை முழுசா இயக்கிட முடியுமா? நிச்சயமா முடியாது. இந்த கேள்வியிலிருந்து தான் நம்மளோட தேடல் தொடங்குது. கட்டுப்பாடே இல்லாத சுயநலம் ஒரு சந்தையில ஆதிக்கம் செலுத்துச்சுன்னா அதோட விளைவுகள் ரொம்பவே மோசமா இருக்கும். நம்பிக்கை உடையிறப்போ பொருளாதாரம் ஒரு பெரிய சரிவை சந்திக்குது. வரலாறு நமக்கு என்ன சொல்லுது? இது ஒன்னும் புதுசு இல்ல. இங்க பாருங்க, கட்டுப்பாடே இல்லாத சுயநலத்தோட தோல்வி திரும்ப திரும்ப நடந்திருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பதுகள்ல நடந்த பெரிய ஐரிஷ் பஞ்சம் ஆகட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்த உலக பெருமந்த நிலையாகட்டும், ஏன் நம்ம காலத்துல ரெண்டாயிரத்தி எட்டுல நடந்த உலக பொருளாதார நெருக்கடி வரைக்கும் இந்த எல்லா பெரிய வீழ்ச்சிக்கு பின்னாடியும் உடைஞ்சு போன நம்பிக்கையோட கதை ஒளிஞ்சிருக்கு. அப்படின்னா என்ன நடக்கும்? தத்துவஞானி தாமஸ் ஹாப்ஸ் சொன்ன மாதிரி நம்பிக்கை இல்லாத ஒரு சந்தை எப்படி இருக்கும்னா, எல்லாரும் எல்லாருக்கும் எதிரானவங்க அப்படின்ற ஒரு குழப்பமான காடா மாறிடும். அங்க யாருமே எதையும் உருவாக்க மாட்டாங்க, அழிவு மட்டும்தான் மிஞ்சும். இந்த சரிவு வெறும் சந்தையோட நின்றதில்ல. நம்ம கண் முன்னாடியே நடந்த பல ஊழல்களை யோசிச்சு பாருங்க. என்ரான், லேமன் பிரதர்ஸ், வோக்ஸ்வாகன், இந்த ஊழல்கள் எல்லாமே குறுகிய கால லாபத்துக்காக அந்த நிறுவனங்கள் நம்பிக்கையை பலி கொடுத்ததோட விளைவுதான். சரி, இந்த சுயநலம் எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்குது? முக்கியமா ரெண்டு விஷயங்கள் நடக்குது. ஒன்னு, தகவல் சமச்சீரின்மை. அப்படின்னா ஒரு பொருளை விற்கிறவருக்கு தெரிஞ்ச விஷயம் அதை வாங்க போறவருக்கு தெரியாது. இதனால ஒரு ஏற்றத்தாழ்வு உருவாகுது. ரெண்டாவது, சமூக சார்புகள். அதாவது ஒரு சின்ன குழுவோட லாபத்துக்காக ஒட்டுமொத்த அமைப்பும் ஒரே மாதிரி தப்பா சிந்திக்கிறது. இந்த ரெண்டும் சேரும்போதுதான் சந்தையில நிலையற்ற தன்மையும் பயங்கரமான சமத்துவமின்மையும் உருவாகுது.
அப்படியானா இதுக்கு என்னதான் தீர்வு? எங்கதான் நம்பகத்தன்மை அப்படிங்கிற ஒரு கருத்து ஒரு சமநிலைப்படுத்தும் சக்திய உள்ள வருது. இது சுயநலத்துக்கும் பொதுநலத்துக்கும் நடுவுல ஒரு பாலமா செயல்படுது.
இந்த ஸ்லைடுல இருக்கிற இந்த உருவகத்தை பாருங்க. இதுதான் இந்த ஆய்வோட மைய கருத்து. இங்க நம்பகத்தன்மைங்கிறது ஒரு தராசோட மைய அச்சு மாதிரி. ஒரு தட்டுல தனிநபரோட சுயநலம், இன்னொரு தட்டுல சமூகத்தோட பொதுநலம். இது ரெண்டையும் சமன் செய்யற சக்தி தான் இந்த நம்பகத்தன்மை.
ஒரு சமூகத்துல எப்பவுமே சில முரண்பாடுகள் இருக்கும். இந்த நம்பகத்தன்மை அதுல மூணு முக்கியமான பிரச்சனைகளை சரி பண்ணுது. முதல்ல, தனிநபரோட சுதந்திரத்துக்கும் அமைப்போட கட்டுப்பாட்டுக்கும் இடையான சிக்கல். ரெண்டாவது, தனிப்பட்ட லாபத்துக்கும் பொதுவான வளங்களுக்கும் இடையில இருக்கிற முரண்பாடு. மூணாவது, முதலாளிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையான மோதல். இந்த மூணு இழுபறிக்கும் நடுவுல ஒரு பாலமா இருக்கிறது தான் நம்பிக்கை.
சரி, இந்த நம்பகத்தன்மைய வெறும் தத்துவமா மட்டும் பேசிக்கிட்டு இருக்காம நடைமுறையில எப்படி உருவாக்குறது? அதுக்கு அஞ்சு முக்கியமான தூண்கள் இருக்கு. வாங்க அத பார்க்கலாம்.
ஒரு நம்பிக்கையான சூழலை உருவாக்க இந்த அஞ்சு தூண்களும் ரொம்ப அவசியம். முதலாவது திறன், அதாவது நீங்க செய்யறேன்னு சொல்ற வேலையை செய்யறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா? ரெண்டாவது நேர்மை, அதாவது கொடுத்த வாக்க காப்பாத்துறீங்களா? வள்ளுவர் சொல்ற மாதிரி உள்ளத்தால் பொய்யாது ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாமுளன். அதாவது மனசால கூட பொய் சொல்லாம நேர்மையா இருந்தா உலகத்துல இருக்கிற எல்லார் மனசுல இடம் பிடிக்கலாம். பொற்கை பாண்டியன் கதை நமக்கு தெரியும் இல்லையா? ஒரு பெண்ணுக்கு கொடுத்த வாக்குறுதியை காப்பாத்த தனக்கு தீர்ப்பு சொல்ல வந்த தன் கையையே வெட்டி கொண்டான். அந்த மாதிரி சொல்லுக்கும் செயலுக்கும் ஒரு தன்மை வேணும். மூன்றாவது நலன் நாடல். உங்க லாபத்தை மட்டும் பார்க்காம உங்களை நம்பி இருக்கிறவங்களோட நலன்ல உண்மையான அக்கறை காட்டுறீங்களா? நாலாவது அர்ப்பணிப்பு. இன்னைக்கு கிடைக்கிற சின்ன லாபத்தை விட நீண்டகால உறவுகளுக்கு முக்கியத்துவம் தரீங்களா? ஐந்தாவது பகிரப்பட்ட ஆளுகை. எல்லா முடிவுகளையும் நீங்களே எடுக்காம சம்பந்தப்பட்ட எல்லாரையும் கலந்து ஆலோசிச்சு முடிவெடுக்கிறீங்களா? இந்த ஐந்தும் சேரும்போதுதான் உண்மையான நம்பகத்தன்மை உருவாகுது.
இந்த நம்பகத்தன்மையை உருவாக்குறதுனால கிடைக்கிற பலன் என்ன? அதுதான் நம்பிக்கை ஈக்விட்டி, அதாவது நம்பிக்கை மூலதனம் அப்படின்னு சொல்ற ஒரு சக்தி வாய்ந்த கருத்து.
நம்பிக்கை மூலதனம் அப்படின்னா என்ன? ஒரு நிறுவனம் தன்னோட நம்பகத்தன்மை மூலமா சம்பாதிக்கிற நன்மதிப்பு. இது வெறும் கம்பெனியோட பேரு மாதிரி இல்ல, அதை விட ஆழமானது, சந்தை மதிப்பை விட வலிமையானது. அதனாலதான் இந்த ஆய்வு இத வெல்ல முடியாத ஒரு சொத்து அப்படின்னு சொல்லுது.
இத ஒரு நிஜ வாழ்க்கை உதாரணத்தோட பார்த்தா நல்லா புரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியோட டைலனால் மருந்துல யாரோ விஷம் கலந்துட்டாங்க. அந்த நேரத்துல அவங்க லாப நஷ்டம் பார்க்கல. உடனே முப்பத்தோரு மில்லியன் பாட்டில்களை சந்தையிலிருந்து திரும்ப வாங்கிட்டாங்க. அவங்களுக்கு மக்களோட பாதுகாப்பு தான் முக்கியமா இருந்துச்சு. இதுக்கு அப்படியே நேர்மாறா பிபி எண்ணெய் கசிவு விபத்து நடந்தப்போ சம்பந்தப்பட்ட கம்பெனிங்க ஒண்ணு மேல ஒண்ணு பழி போட்டுக்கிட்டு பொறுப்பை தட்டி கழிக்க தான் முயற்சி பண்ணாங்க.
இதோட விளைவு என்ன தெரியுமா? ஜான்சன் அண்ட் ஜான்சனோட பங்கு விலை உடனே மீண்டு வந்துச்சு. மக்கள் மத்தியில அவங்க மேல இருந்த நம்பிக்கை பல மடங்கு அதிகமாச்சு. ஆனா மத்த நிறுவனங்களோட சந்தை மதிப்பும் நற்பெயரும் நிரந்தரமா செரிஞ்சிடுச்சு. பில்லியன் கணக்குல நஷ்டம். இதுதான் நம்பிக்கை மூலதனம்ங்கிற அந்த வெல்ல முடியாத சொத்தோட சக்தி.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? இந்த நம்பிக்கையை கட்டமைக்கிறதுங்கிறது ஒரு நிறுவனத்தோட தலைமை பண்போட நேரடியா சம்பந்தப்பட்டது. இது தலைவர்களுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய சவால்.
ஒரு நிறுவனத்தோட நம்பிக்கை எங்கிருந்து தொடங்குது? நிச்சயமா அதோட தலைவர்களிடமிருந்து தான். அவங்களோட தன்னம்பிக்கை, அவங்க எவ்ளோ உண்மையா இருக்காங்க, அவங்களோட தொழில்முறை, மத்தவங்களுக்கு கொடுக்கற மரியாதை, அப்புறம் சுய கட்டுப்பாடு. இந்த அஞ்சு குணங்களும் தான் அந்த ஒட்டுமொத்த நிறுவனத்தோட நம்பிக்கைக்கும் அடித்தளமா அமையுது. ஆனா இன்னைக்கு நாம எங்க நிக்கிறோம்? நிலைமை ரொம்பவே கவலைக்கிடமா இருக்கு. இந்த டேட்டாவை பாருங்க. எடில்மன் ட்ரஸ்ட் பாரோமீட்டர் கணக்கெடுப்புப்படி இன்னைக்கு பெரும்பாலான மக்கள், அது நிறுவனங்களா இருக்கட்டும், அரசாங்கமா இருக்கட்டும், ஏன் ஊடகங்களா இருக்கட்டும், எது மேலையுமே ஐம்பது சதவீதத்துக்கும் குறைவான நம்பிக்கையை தான் வச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய அபாயமணி.
ஆக இந்த விளக்கத்தோட இறுதியில உங்களுக்கான ஒரு கேள்வி. நம்பிக்கைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டு வர்ற இந்த உலகத்துல உங்களுக்கு அதிகாரம் இருக்கிற இடத்துல, அது உங்க வேலையா இருக்கலாம், உங்க குடும்பமா இருக்கலாம், இல்ல உங்க நட்பு வட்டாரமா இருக்கலாம், அந்த நம்பிக்கையை திரும்பவும் கட்டி எழுப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.